G T Holidays. Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க ஆறாவது நாளாக வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மலைச்சாமி வழங்க கேட்கலாம். வணக்கம் மலைச்சாமி, சுருளி அருவியில் நீர்வரத்தானது, நீரின் போக்கானது எப்போது குறையும் என நாம் எதிர்பார்க்கலாம்? சுற்றுலா பயணிகளுக்கான அனுமதி எப்போது வழங்கப்படும்?
வணக்கம் கனகதாரா. தேனி மாவட்டம் கம்பம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் வனத்துறையினரின் கட்டுப்பாட்டில் சுருளி அருவி அமைந்துள்ளது. ஆன்மீக தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் உள்ள இந்த அருவி பகுதிக்கு நாள்தோறும் ஏராளமான வெளி மாநிலம் மற்றும் மாவட்டங்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். நிலையில் கடந்த சில தினங்களாக சுருளி அருவியின் நீர்பிடிப்பு பகுதியிலான மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள அரிசிப்பாறை, ஈத்தக்காடு, பூவானமனை மற்றும் வெண்ணியாறு பகுதியில் தொடர்ந்து பருவமழை தீவிரமடைந்து அதிக அளவில் மழைப்பொழிவு ஏற்பட்டதால் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டு அருவி பகுதியில் மிகவும் தீவிரமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக தொடர்ந்து ஆறாவது நாளாக இன்றும் சுற்றுலா பயணிகள் மற்றும் அருவிக்கு வரும் பக்தர்கள் அருவியில் சென்று குளிப்பதற்கு வனத்துறையினர் தொடர் தடை விதித்துள்ளனர். மேலும் அருவியில் சீறி பாய்ந்து வந்த காட்டாற்று வெள்ளம் அருவிக்கு செல்லும் படிக்கட்டு மற்றும் அருவிக்கு செல்லும் வனப்பகுதியில் உள்ள சாலையில் வெள்ளப்பெருக்காக மாறி உருண்டோடியதால் பாறை மேடுகளாகவும் மணல் குவியலாகவும் பொதுமக்கள் நடந்து கூட நடந்து கூட செல்ல முடியாத அளவிற்கு சாலைகள் சிதிலமடைந்துள்ளது. கடந்த இரண்டு தினங்களாக மழைப்பொழிவு குறைந்து இருந்தாலும் அருவியில் வெள்ளப்பெருக்கு தொடர்ந்து சீறி பாய்ந்து செல்கின்றது. மேலும் நீர்வரத்து சீரானாலும் சாலைகளை சீரமைத்தால்தான் அருவிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல முடியும். எனவே வனத்துறையினர் துரித நடவடிக்கை எடுத்து சாலையினை சீரமைக்க வேண்டும் என்பது முக்கியத்துவமாக உள்ளது. இது குறித்து கம்பம் மேற்கு வனச்சரகர் பிச்சைமணி என்பவரிடம் கேட்டபோது மழைப்பொழிவு குறைந்த பிறகு சாலையை சீரமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மேலும் அருவியில் நீர்வரத்து சீராகும் வரை அருவி பகுதிக்கு யாரும் வர வேண்டாம் என்றும் அறிவிப்பினை வெளியிட்டார். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மலைச்சாமி.